வீட்டிலையே கரம் மசாலா எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு மண் சட்டியில் அரை கப் மல்லி, அரை கப் சீரகம், சோம்பு கால் கப்பில் பாதி, அதாவது ஒன் பை எயிட், மிளகு கால் கப், பட்டை கால் கப், அன்னாசிப்பூ கால் கப்பில் பாதி, அதாவது ஒன் பை எயிட், ஜாதிபத்திரி ஒன் பை எயிட், ஜாதிக்காய் ஒன் பை எயிட், ஏலக்காய் கால் கப், கிராம்பு கால் கப். இது எல்லாத்தையுமே லோ ஃப்ளேமில் வறுத்து எடுத்துக்கலாம். நேரம் இருந்தால் ஒவ்வொன்றையும் தனித்தனியாக வறுக்கிறது தான் நல்லது. இதில் இவ்வளவு மசாலா பொருட்கள் சேர்த்துருக்கிறதுனால நீங்கள் கரம் மசாலாவை கொஞ்சமாக யூஸ் பண்ணாலே போதும், ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதிகமாக யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. கடையில் வாங்குகிற கரம் மசாலாவில் மல்லி தான் அதிகமாக சேர்ப்பாங்க. காஸ்ட்லியாக இருக்கக்கூடிய மசாலா பொருட்களை கம்மியாக தான் சேர்ப்பாங்க. அதனால் கடையில் கரம் மசாலா வாங்குனீங்கன்னா அதிகமாக யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மசாலா கொஞ்சம் போட்டாலே போதும். இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்து நைஸாக அரைச்சிட்டு நல்லா சலிச்சிட்டு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சிங்கன்னா ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சீக்கிரம் கெடாது.